தமிழ்நாட்டோட மீன்வளத்துறையோட மந்திரி மீனவரா இருக்காரா? இல்ல. அவருடைய சிந்தனை மீனவரோட வளர்ச்சிக்கானதாக இருக்குதா? இல்ல. சரி, மீன்வளத்துறை மந்திரி தான் அப்படி இருக்காரு, ஓகே. சரி, அவரு ஏதோ நம்ம மீனவர்கள் இங்க மீனவர் இல்லையோன்ற காரணத்தினால அவங்கள போட்டாங்களான்னு தெரியல, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த மீன்வளத்துறையில அதிகாரிகள் அவர்கள் மீனவர்களா இருக்காங்களான்னு பாத்தீங்களா? அதுவும் இல்லை. எந்த ஒரு அதிகாரியும் மீனவர்களோட நலனை காப்பதற்காக திட்டங்களை கொண்டு வந்து மத்திய அரசு கொண்டு வர திட்டங்களை அந்த நிதியை மீனவர்களுக்கு பயன்படுற மாதிரி செய்யறாங்களான்னு பார்த்தா இல்லவே இல்லை. மீனவர்களோட வளர்ச்சியை காப்பதற்கும் வாழ்வாதாரத்தை காப்பதற்கும் மீன்வளத்துறையில இருக்கிற அதிகாரிகள் உதவி செய்யறாங்களா இல்ல திட்டங்களை தீட்டுறாங்களானா இல்ல. திமுக அரசு மீன் வளம் மற்றும் மீனவர் நலன் என்ற துறையா மாத்தினாங்க. நாங்க சந்தோஷப்பட்டோம். எப்படியாவது மீனவர்களோட நலனை பத்தியும் இவங்க செய்வாங்க அப்படின்னு பார்த்தா, ஆனா அரசு திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு மந்திரியும் இல்ல, திட்டங்களை கொண்டு வர்றதுக்கு எங்களுக்கு அதிகாரியும் இல்ல. அதனால தயவு செய்து தமிழக அரசு மீனவர்களோட நலனை காக்கணும்னு நினைச்சா எங்களுடைய இந்த மீன்வளத்துறையில குறைந்தது மீன்வளத்துறையில முழுக்க முழுக்க எங்களுடைய மீனவர்களுக்கான வேலை வாய்ப்புகளை உருவாக்கி எங்களோட மீனவர்களுக்கு அந்த துறையை முழுசா ஒப்படைக்கணும். அதே மாதிரி மீன்வளத்துறைக்கு மந்திரியா எங்களுடைய மீனவரை தான் கொண்டு வரணும்.